மண் இப்படி தான் இருக்கணும். என்ன மணிங்க?
2 மணி தான்.
குண்டு மணின்னு சொல்லுவாங்க. இப்போ நல்லா ஒயிட்டாக பிள்ளையாருக்காக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அட்வான்ஸ் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோனா, எல்லாரும் தம்ப்நெயிலை பார்த்தே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம பிள்ளையார் செய்ய போகிறோம். அதாவது எப்போதும் வந்து மயிலாடுதுறை அங்கெல்லாம் போனோம்னா பிள்ளையார் வந்து செஞ்சு விற்பாங்க, களிமண்ணில் அச்சு வச்சு செய்வாங்க. நம்ம வந்து அச்சு எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி பிள்ளையார் செய்வது. நான் வந்து என்னோட கைவித்தையெல்லாம் சின்ன பிள்ளையில செஞ்சுருக்கேன். அதெல்லாம் நான் வீட்டில் இருக்கும்போது கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பிள்ளையார்லாம் செஞ்சுருக்கேன். அதோட கிட்டத்தட்ட 10-12 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து பிள்ளையார் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆனால் வந்து எப்படி எப்படி வந்தாலும் அதை நீங்கள் பிள்ளையார்னு ஏற்றுக்கணும், ஏற்று தான் ஆகணும். அது நான் ஓரளவுக்கு நல்ல மாதிரியாக செஞ்சிருவேன். பார்ப்போம் போக போக எப்படி பிள்ளையார் வராரு என்னாருன்னு. நான் வந்து எல்லாம் எதுவுமே ரெடியாக வச்சிடல. இங்கே பாருங்கள், களிமண் வந்து நம்ம வீட்டு தோட்டத்திலேருந்தே எடுத்த களிமண், நல்லா களிப்பாக இருக்குது. அப்புறம் வந்து தண்ணி வச்சுருக்கேன். என்னென்னமோ எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன், என்னென்னு எனக்கே தெரியல. இதில் வந்து தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேன். அது போக போக எதுக்குன்னு தெரியும் தேங்காய் எண்ணெய். அப்புறம் வந்து பெயிண்ட்டு, அப்புறம் ப்ரெஷ்ஷு. இப்பயே பெயிண்ட் அடிக்க போகிறதில்ல, எதுக்கும் தூக்கிட்டு வந்தேன். அப்புறம் இந்த கப்பு வந்து தண்ணிக்குள்ளே போடுறதுக்கு. இது ஏன் எடுத்து வச்சேன்னே எனக்கு தெரில. அப்புறம் ஒரு மூடி, சந்தனம். ஏன் நீங்கள் சந்தனத்தை எடுத்து வச்சிங்க?
சந்தன பிள்ளையார்.
இல்லை மக்களே, இதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. இந்த சந்தனம்லாம் இப்போ கிடையாது. அப்புறம் இன்னொரு ப்ரெஷ்ஷு, அப்புறம் வந்து ஒரு ஸ்பூனு, ஃபோர்க் ஒன்று, அப்புறம் ஸ்பூன் ஒன்று எடுத்திருக்கேன். அதுவும் எதுக்குன்னு தெரியல, எதுக்காவது யூஸ் ஆகும். சரி, இதெல்லாம் வச்சு எப்படி பிள்ளையார் செய்வது அப்படின்னு பார்க்கணும். அப்பனே விநாயகா, எதாக இருந்தாலும் நல்லபடியாக நீ உருவம் எடுத்து வரணும். அதுதான், யாரும் கேலி பேச்சுக்கு பதில் சொல்லாமல் இருக்கணும். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து இந்த மண்ணை நம்ம பிசைறதுல தான் இருக்குது. கட்டி கட்டியாக இருந்தால் நம்ம ஊற வைக்கணும் ஒரு நாளைக்கு முன்னாடியே. இதை வந்து நம்ம அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கையில் ஏதாவது இருந்தால் கழட்டிப்போம். இதை அப்புறமா வச்சிருவோம். இங்கே வச்சுருக்கேன், காக்கா கக்கா தூக்கிட்டு போயிட்டு போகுது. காலையிலேருந்து பிள்ளையார் செய்யலான்ட்டு அழகாக கிளம்பி குளிச்சு கிழிச்சிட்டு உக்காந்துருந்தா மணி ஆயிட்டு. இன்னும் கொஞ்சம் மண், இந்த மண் பத்தலினா என்ன பண்ணுறதுன்ட்டு இன்னமுமே மண் இருக்குது. நாங்கள் இப்போதைக்கு இந்த மண்ணை வந்து பிசைஞ்சு வச்சுப்போம். அப்புறம் வந்து ஆமாம், அப்புறம் வந்து இந்த வீடியோவில் வந்து அதிகமாக பேச்சு இருக்காது, ஒன்லி செயல் தான்.
நல்லா பிசைஞ்சு கல் இல்லாமல் எடுக்கணும்.
அதனால் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு சுறுசுறுப்பாக கொண்டு போகிறேன்.
நம்ம பசங்க வீட்டில் இருக்கும்போது பிள்ளையார் செஞ்சால் அது ஒரு ஜாலியாக இருக்கும், பசங்க கூட சேர்ந்து செய்யும்போது. ஆனால் லீவு இல்லையா, லீவு விடலையே, அதனால் வந்து நான் மட்டும்தான் செய்கிறேன். பசங்க வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செய்யும் ஏதாவது நம்ம ஒரு வேலை செய்யும் போது தான் மூக்கரிக்கும், நாக்கரிக்கும், தலையரிக்கும். மண் இப்படி தான் இருக்கணும். என்ன சிமெண்ட்டோட வருது?
அது என்னது?
ஐயோ, சிமெண்ட் ஒட்டிக்கிட்டு வருது இந்த களிமண்ணில்.
சிமெண்ட் ஒட்டிட்டு வருது. சாக்கு போட்டுக்கிறியா? ஒட்டுது.
ஆ
சாக்கு போட்டுக்க கீழே. நான் இரு சாக்கு எடுத்து வரேன்.
இருங்க, ஃபஸ்ட்டு இதை நம்ம பிசைஞ்சுப்போம்.
ஆ, அதுதான் மண் ஒட்டும்.
ஆ
அதுதான் உனக்கு கரெக்டாக இருக்கும்.
ம் ஏதோ உருட்டுறதுக்கு கரெக்டாக இருக்குது. நான் தண்ணி தெளிச்சுக்குமா?
அது கரெக்டாக இருக்கு.
என்ன இது வளைகாப்புக்கு காப்பரிசி இருக்கு. இப்படி இருக்கணும். நம்ம பிடிச்சா அந்த பிடிச்ச ஷேப்புக்கு இப்படி வரணும். அந்த மாதிரி. அவ்வளோதான், போதும். இதை வந்து ஃபஸ்ட்டு உருண்டையாக ஆக்கி வச்சுப்போம். நீங்களாம் யார் யார் பிள்ளையார் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். எல்லாருக்குமே அந்த அனுபவம் இருக்கும். சின்ன பிள்ளையில நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? பொய்யெல்லாம் சொல்லாதீங்கங்க.
ஐயய்ய, எங்கள் அக்காட்ட கேட்டு பாரு. நீ செஞ்சிருக்கியா?
நல்லா நான் கோயிலே கட்டியிருக்கேன் பிள்ளையாருக்கு,
எந்த ஊரில்?
எங்கள் ஊரில் தான். அப்போ வந்து சீக்ரெட் இது. அந்த நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பைப்பு போட்டாங்க. பைப்புனா அந்த டேமு ஆற்றுலேருந்து வரும்ல தண்ணி, அதுக்கு வந்து பைப்பு போட்டாங்க. அப்போ வந்து ஜல்லி, செங்கல், சிமெண்ட்டு எல்லாம் வந்து எங்கள் வீட்டு வாசலில் தான் வந்து இறங்கி இருந்துச்சு.
நான் திருடி வச்சு கட்டினேன்.
அப்படி தான் கட்டணும், அப்படி தான் கட்டணும்.
ம் ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு கல்லாக எடுத்துகிட்டு வந்து கட்டி அழகாக ஒரு கோபுரம் மாதிரி சூப்பராக கட்டி அதுக்குள்ளே குட்டி பிள்ளையார் வாங்கி வச்சு அதில் 1 ரூபா காசு வச்சு படையல் போட்டு வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாப்பாடாக்கி போடுவோம். எல்லார் வீட்லேருந்தும் அந்த இதில் அரிசி அதெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லி. சரி, அவ்வளோதான், ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எதில் செய்ய போகிறோன்னா இந்த பலகை, பலாக்கட்டை, பலகை, பலாக்கொட்டை தான் சொல்லுவாங்க, பலாக்கட்டை, பலாக்கட்டை, பலாக்கொட்டை கிடையாது, பலாப்பழம் அந்த இது கிடையாது, பலாக்கட்டை. அதனால் பலவை இதில் தான் இதை நான் கழுவி வச்சுட்டேன். திருப்பி இப்படி செஞ்சுப்போம். செஞ்சுட்டு என்னோடய ஆயுதத்தெல்லாம் எடுத்துக்கோ. ஃபஸ்ட்டு என்னென்னா இந்த சைஸு, இந்த சைஸு வந்து பிள்ளையாருக்கு மேடை. இதுவே ஒரு மேடை தான், இதுக்கு மேலே ஒரு மேடை.
இது நல்லா இப்படி அழுத்தி விட்டுப்போம்.
வருமானு பார்த்துக்கிட்டியா? ஒட்டிக்க போகுது. தண்ணி தெளிச்சிக்கிட்டியா?
அதுக்கு தாங்க உங்களை மாதிரி ஒரு புருஷர் வேணுங்கிறது. அதுக்கு தான் நான் எண்ணெய் எடுத்துகிட்டு வந்தேன். வீட்டில் இது பண்ண எண்ணெய் தான் நம்ம இதுக்காக எடுத்துகிட்டு வந்ததுனால அது தேவைப்படாது, மண்ணாக இருக்கும். இப்போ இப்படி உருட்டி காற்று அசைதா இந்த மாதிரி இதில் வச்சு நல்லா அழுத்தி விட்டுப்போம். மட்டமாக இப்படி இப்படி அப்படியே சரிசமமாக இப்படி வச்சுப்போம். அவ்வளோதான். கீழே இப்படி இது பண்ணிவிட்டு இதை வந்து இப்படி அடிக்கணும். வராத மாதிரி தான் இருக்கும், ஆனால் நம்ம வர வைக்கணும். இது வந்து நம்ம இருங்க, இது வந்து நம்ம ஒரு ஷேப்புக்காக தான், நம்மளோட கைவண்ணத்தை தான் காட்டணும்.
இங்கே பின்னாடி பக்கம் பாதி காணோம்.
எல்லாம் ஷேப்பாக வந்துருமா?
இருக்கு. எப்படி எடுப்பேன்னு தெரியல. நீ
எடுக்கிறதுலாம் இல்லை,
பல வாட்டி எடுப்பு தான் தெரியா?
அது எப்படி கொடுத்து விடுவான்? இப்போ என்ன அவங்க பிரச்சனை? இது எடுத்து இதில் வைக்கணுமா?
இப்போ வச்சு சாமி கும்பிடுவோம். காஞ்சி வந்துருமா? இல்லை
தோசை திருப்பி வச்சு இப்படி நம்பிக்க வேண்டியதான்.
சரி,
என்னங்க இது ரெட்டையாக போட்டுக்குமா ஒத்தையாவே போட்டுக்குமா?
அது சும்மா அது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறது தானே பார்த்தேன்.
சரி, நாங்கள் வந்து இந்த கட்டையை வந்து சேமித்து வைக்க போகிறோம். அதனால் வந்து நம்ம பிள்ளையாரை ஈஸியாக எடுக்கிற மாதிரி என் புருஷர் ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு. அதுக்கு வந்து இந்த ரவுண்டானாவை வந்து ஐ வந்துருச்சுங்க, பயந்துக்கிட்டே இருந்தேன். அவ்வளோதான். இதை வந்து நம்ம இதில் வச்சுப்போம். இப்படி வச்சு
அதை என்ன தடவிக்கணும் இருக்கும் அதுதான் வேறு.
வேணாம் வேணாம், அது அப்படியே வந்துடும். அவ்வளோதான். இப்போ இதை தூக்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதான். நம்ம வந்து இந்த சைஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் நான் பிள்ளையார் கொஞ்சம் பெருசாக செய்யலான்னு பார்க்குறேன். அதனால் இன்னும் கொஞ்சம் இதை அகலமாக்கிக்குவோம். இதுதான் வந்து நம்ம பிள்ளையாரை உட்கார வைக்கிற மேடை. அதனால் அதை இன்னும் கொஞ்சம் அகலமாக்கிப்போம். செய்யும் போது கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் தெரியும். லாஸ்ட்டாக ஃபினிஷிங் எப்படி வருதுன்னு தான் நமக்கு முக்கியம். கவர் போட்டோன்னா வழுக்கி வழுக்கிக்கிட்டு போகுது அந்த ரவுண்டு. அவ்வளோதான். இதை வந்து இதுதான், இது பேர் என்ன?
வீட்டில் இருக்க எல்லா ஜாமானும் எடுத்து வந்துட்டேன். சமையலுக்கு யூஸ் பண்ணுற எல்லாத்தையும் பிள்ளையார் செய்யறதுக்கு யூஸ் பண்ணுறேன்.
அது பரவாயில்ல. இது பேர் என்ன? இந்த கரணை.
காரணம்
இதான் வந்து நம்மளுடைய கரணை. அழகாக இப்படி ரவுண்டாக ஆக்கிடும்.
இந்த சைடு பொக்கையாக இருக்குது.
இங்கே இங்கே தானே, இதானே, இதா
இங்கே இந்த இங்கே எங்கள் சைடு, எங்கள் சைடு அந்த கையில் எல்லா வித்தையும் வச்சுருக்க.
அவ்வளோதான். இது வந்து இது ஒரு கேக்கு. இதுக்கு மேலே தான் நம்ம பிள்ளையார் செய்ய போகிறோம். ஸ்டேஜுக்கே இவ்வளோ நேரம் ஆகுதே, என்னது இது வரமாட்டேங்குது. இதை வந்து அப்படியே சென்டராக வச்சிரும். நம்ம கேக்லாம் செய்கிறத பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி நானும் அந்த மாதிரி தான் செய்கிறேன். நம்ம வந்து டெமோலாம் பார்க்கல, எனக்கு தெரிஞ்ச பிள்ளையார் என் கணக்குக்கு இப்படி தான் இருப்பார். என் கைக்கு எது வருதோ அதை தான் செய்கிறேன். இப்போ வந்து அவர் தான் பிள்ளையார்.
அவர் தான் பிள்ளையார்.
நம்மளுக்கு எது வருதோ, சும்மா பிள்ளையார்னு நினச்சி மண்ணை பிடிச்சி வச்சாலும் பிள்ளையார் தான். அதனால் வந்து எனக்கு எது வருதோ அதை தான் நான் செய்கிறேன். அதை தான் பிள்ளையார்னு நீங்கள் ஏற்றுக்கணும். எதுவுமே வந்து அடியிலேருந்து மேலே வரணும். அதனால் நமக்கு வந்து ஒரு கட்டை வேணுமே, இப்படி உருட்டுறதுக்கு ஒரு கட்டை வேணுங்க.
இந்த அந்த கட்டையை வச்சுக்க பக்கத்தில்.
இது ஷைனிங்காகவே இல்லை. நீங்கள் உட்காந்துருக்கதை எனக்கு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பிள்ளையாருக்கு வந்து கால் செய்ய போகிறோம். இந்த பிள்ளையார் கால் ரொம்ப பெருசாக இருக்கா? எண்ணெய் வேறு நிறைய ஊற்றிட்டேன்.
எறும்பேற போகுது தேங்காய் வாசனைக்கு.
ஏன் அது ஏறினாலும் பிள்ளையார் இருக்கும்போது தான் ஏறும். பிள்ளையார் காலுமே
மேலே பிள்ளையார் உட்கார வச்சு ஆண்டிக்காது, பிள்ளையார் மாதிரி தெரியும்.
அட இருங்கங்க. அவ்வளோதான். இந்த இடம் வந்து பாதம். இதில் வந்து விரல்லாம் அது வரைவோம். இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து இந்த மாதிரி கொஞ்சம் உருண்டை எடுத்து ஃபஸ்ட்டு இப்படி தட்டிப்போம். அவ்வளோதான்ப்பா. இதுதான் வந்து பிள்ளையாருக்கு வேஷ்டி. வேஷ்டி வந்து இடுப்பு, இடுப்பு இல்லை, கீழே காலோட இதாக இருக்குது.
இடுப்பு இடுப்பு வரைக்கும்.
இப்போ வந்து இதெல்லாம் வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் டிசைன் கொடுப்போம். இப்போ வந்து இப்படி இதோட முடிச்சுக்குவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பிள்ளையாரோட ஃபேவரட்டான தொந்தி செய்ய போகிறோம். அவ்வளோதான். பிள்ளையாருக்கு தொப்பை வைக்க போகிறோம். தொப்பை வந்து முன்னாடி கொஞ்சம் நீட்டிகிட்டு இருக்கணும், ஃப்ளாட்டாக இருக்கக்கூடாது. அதனால் இந்த இடத்துக்கிட்ட தான் வரும்.
ஐயே போகுது.
அட இருங்க, அவர் காஞ்சிருவார். இப்போ வந்து கை இப்படி வந்து ஷோல்ட்ரு இது கீழே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இருங்க இருங்க வந்து இப்படி
கரெக்டாக அப்படியே நிமிரு லைட்டா. ஆ, அதான் வந்துட்டு கை அவ்வளோதான். விரல் மாதிரியே வந்துட்டு.
வர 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 இது வந்து நம்ம இங்கெல்லாம் வந்து கோடு கோடாக வரைஞ்சாதான் விரல் மாதிரி தெரியும். இப்போதைக்கு இப்படி இருக்குது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை நிற்க வச்சுப்போம்.
இங்கே கூட உள்ள லைட்டாக ஒட்டிடுறேன்.
நிற்க இப்படி வச்சுப்போம். அவ்வளோதான். இன்னொரு கையை வைக்க போகிறோம். இங்கே கொஞ்சம் இப்படி இருக்கட்டும். ஃபைனலாக வந்து இங்கே பாத்திரம் மாதிரி வச்சு நம்ம லட்டு வச்சுருவோம். அதில்
நான் ஒன்று சொன்னால் எனக்கு வச்சுருப்பேன் நினைக்கிறேன்.
சொல்லுங்கள், என்னன்னு சொல்லுங்கள்.
எங்கள் தாத்தா மாரி இருக்கு.
உங்கள் தாத்தா நீங்கள் பார்த்துருக்கீங்களா முதல்ல?
பார்த்து
இதே இப்படி தான் உட்காந்துருப்பார் தொப்பையும் தொந்தியுமா?
இப்படிதான் இருப்பார் பார்க்கறதுக்கு.
சாமியை வந்து ஏங்க என்னங்க நீங்கள்?
சரி சரி, இல்லை சொன்ன
மக்களே, என் புருஷரை வந்து மன்னிச்சிருக்காங்க, உங்கள் தாத்தான்னு சொல்லிட்டாங்க. நான் ஒரு சரி உங்கள் தாத்தா ஏங்க அப்புறம் ஏதாவது சொல்லிடுவேன். நான் முகத்தை கொண்டு வரேன்.
அந்த ஃபோட்டோ நீ தூக்கி எங்கள் தாத்தா ஃபோட்டோ காமிச்சிருந்தாக்கா உனக்கு தெரியும்.
ஆ சரி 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 சரி.
அந்த ஃபோட்டோ தூக்கி விட்ட நீ.
இது வந்து இந்த இடத்துல ஏங்க சுட்டி எங்க பிள்ளையார் தாங்க நீங்கள் சுட்டிட்டேனா?
ம்
இப்படியே இருக்கட்டுமா?
ம் ம்
இப்படி இருக்கட்டுமா இல்லை தொங்கட்டுமா? இதான் நல்லா இருக்கு. நம்மளுக்கு வந்து பிள்ளையாருக்கு வந்து வரும்புலாம் கொடுப்போம். அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து இந்த குண்டுமணி கருவுமணி இருக்கும்ல, அது என்ன மணிங்க?
ரெண்டு மணி தான்.
குண்டுமணின்னு சொல்லுவாங்க, சிகப்பாக இருக்கும். அதில் வந்து
சிவப்பாக இருக்கும், ஒரு நடுவில் கருப்பாக கண்ணு மாதிரியே இருக்கும்.
இந்த கருகமணியா?
கருகுமணி அது பேர் என்னன்னு குண்டுமணி தான்.
குண்டுமணி தான்.
என்ன கையில? ஓ காப்பா?
இப்போ காப்பு மாதிரி தெரியலையா?
இல்லை இல்லை, அது என்ன வேற ஏதாச்சும் செய்யறியோன்னு பார்த்தேன்.
காப்பு மாதிரி இருக்கா இல்லையா?
காப்பு அதான் காப்பான்னு கேட்டேன். இல்லை நீ நான் ஒன்று சொல்ல போய் நீ ஒன்று சொன்னிட்டா என்ன பண்ணுறது?
இல்லை சொல்லுங்க. 1008 குறை. நான் என்ன இந்த வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை.
இருங்க, கண்ணுலாம் உள்ளே போயிட்டு
ஆ மாலை அது என்ன
மாலை தான் வச்சுருக்கோம்.
அதான் டிசைன் பண்ணுமா?
இல்லை
கருமணி இருந்தாக்கா கண்ணை சூப்பராக ரெடி பண்ணிடலாம்.
கண்ணுக்கு தான் வைக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு தான் எனக்கு தெரில. மாலை இன்னொன்று ஸ்டெப்பு இப்படி வச்சிருவோம். நறக்க இருந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து லட்டுன்னு வச்சுக்கலாம்.
கடைக்கு மேலே தான் வச்சுக்கேன் லட்டு.
லட்டு டிசைன். இது எண்ணெயை தடவும் அப்படியே இதாகிடுது.
இந்த அப்படின்னு தான் இருக்கேன் நல்லா இருக்கும். வேறு தெரியும்.
இது நல்லா தானே இருக்குது டிசைனு.
நல்லா இருக்கா கிரீடம்?
ம்.
ஒரு பக்கம் ஏதாவது வாங்கின மாதிரி இருக்கா?
அது லைட்டாக இருக்கும்.
இருக்குதாண்ணா?
கஷ்டப்பட்டு செஞ்சிருக்க, அதை போய் குறை சொல்லக்கூடாதுல்ல.
ஏ, எந்த பக்கம் இருக்கு சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை, வா.
இல்லைங்க, நம்ம இதில் வந்து கொஞ்சம்
அது இது இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ இதில் பார்த்தாலாம் ஒன்றும் தெரியல.
இது நம்ம வந்து கண்ணு கொஞ்சம் சரி பண்ணுவோம். எங்கே இது இப்படியா திறந்து தானே?
அந்த பிளான். ஆ.
இருங்க, இங்கே இது பண்ணிட்டோம், காப்பு போட்டு. இது கை வந்து
காப்பு கீழே இறக்கி போடு. அந்த இது ரொம்ப இதாக இருக்கு.
இங்கே தானே?
ம்.
கரெக்டாக இருக்கா? எப்படி இந்த கை வந்து கொஞ்சம் அப்படியே சூம்பி போன மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் மொத்தமாக்கினா அப்புறம் இங்கே கையே வரல. அப்புறம் இங்கே வச்சு இந்த குண்டா ஒன்று வச்சுட்டேன். இதில் தூக்கி நம்ம லட்டெல்லாம் போட்டுட்டா அப்படியே லட்டு மாதிரி இருக்கும். இப்போ என்ன பண்ணணும் நீங்கள்? என்ன பண்ணோம்?
என்னது?
ஏதாவது பண்ணணுன்னீங்களா? இருங்க வரேன். பாருங்க.
ம்.
ஆ தப்பு.
இந்த மாதிரி இந்த டிசைன் தானே பண்ண போகிற? ம்.
கட்டை விரல் இப்படி வெளில நீட்டிட்டு தான் நல்லா இருக்கும்ல.
ம்.
பாருங்க.
ம்.
ம்
தண்ணி தொட்டு தொடச்சுன்னா இதாயிரும்.
ம்
இந்த வாரத்தில் விட.
எப்படியா?
ம்.
இப்போ நல்லா ஒயிட்டாக இருக்கு. இங்கே பாருங்க. ம் ம் பிள்ளையார் மாதிரி இருக்கா? ஆ, இது வந்து முழுக்க முழுக்க எந்த அச்சுமே இல்லாமல் என்னோட கை வேலைப்பாடில் எதையுமே பார்க்காம ஏதோ என்னோட மனசில் இருக்கிற பிள்ளையார உருவமாக பதிச்சு கொண்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இது வந்து எப்படியும் மணி 4:30 ஆகிட்டு பாப்பாவே வந்துடுச்சு. ஒரு 3 மணி நேரம் செஞ்சுருப்பேனா? 3 மணி நேரம் செஞ்சுருப்பேன். அதுவும் 2 தடவை தலையை பேத்து, கையை பேத்து, காலை பேத்து, ஏதோ ஒரு கொஞ்சம் ஃபினிஷிங்காக ரொம்பவும் கரெக்டாக நம்ம அந்த மாதிரி செஞ்ச ஆள் கிடையாது. முதல் முறையாக நான் மண்ணில் செஞ்சுருக்கேன். சின்ன பிள்ளையில செஞ்சதை தவிர்த்து அந்த ஓரளவுக்கு நம்ம மெச்சூரிட்டிக்கு ஏற்ற மாதிரி சின்ன பசங்க செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பிள்ளையார் மாதிரி வரட்டும்னு செஞ்சுருக்கேன். இது வந்து இப்போ பார்க்க எஸ்கு புஸ்கா பிள்ளையார் தெரிகிற மாதிரி இருக்கும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த கிரீடத்துலலாம் வந்து அந்த கோல்டு கலரு, அப்புறம் அந்த நகைலாம் ஏதோ ஓரளவுக்கு செஞ்சுருக்கேன். இந்த காப்பு அதெல்லாம் அதுலேயும் ஏதோ கோல்டு கலர் அந்த மாதிரிலாம் கொடுத்து பூநூல் வந்து பூநூல் போட்டிருப்பாங்களே, அது வந்து நம்ம உண்மையான நூல்லையே அப்படியே கோத்து போட்டு ஏதோ பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம், இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி வந்து நல்லபடியாக நான் செஞ்ச பிள்ளையாரை வச்சு நம்ம கொண்டாட போகிறோம். இதை அப்படியே தூக்கி அங்கே வச்சு ஓரளவுக்கு காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சிட வேண்டியதான். கண்டிப்பாக என்னோட முயற்சி நல்லபடியாக அமைஞ்சு உங்களுக்கு பிள்ளையார் மாதிரி தெரிஞ்சதுன்னா நல்லா இருந்தாலும் சொல்லலாம், இல்லை குறைகள் ஏதாவது இருந்தாலும் சொல்லலாம். மற்றபடி நான் அப்படியே மாற்றி செஞ்சுப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாட்டா. வைக்கிறதுக்குள்ளேயே வெயிலே போயிடுச்சு. நம்ம
பழம் மேலே வச்சிடலாம்ல?
எந்த பழம் மேலே அங்கெல்லாம் வைக்கக்கூடாது, இங்கே கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அப்புறம் எங்கே நான் அங்கே எப்படி நம்ம போகிறது?
அங்க அங்க வை, கீழே வை.
மழை பெஞ்சாலும் ஓட முடியாது. இங்கே செத்த நேரம் இருக்கட்டும். ஐயோ கவுந்துரும் போல. நிற்கிதா?
நிக்கி நிக்கி தள்ளி விட்டுறாத.
எங்க பிள்ளையார் தாங்க இருக்கு. ஓ பாருங்க, நம்ம வீட்டு பிள்ளையார். பரவாயில்ல. குடி அந்த பூவை பறிச்சு வந்து வைடா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாமிக்கு வந்து பூ இல்லாமல் இருக்கக்கூடாது. நாங்கள் வந்து சாமிக்கு இரு இங்கே நான் பறிச்சிடுறேன்.
நீ அதை வெட்டி விட்டதுக்கப்புறம் நீ மொத பூவும் பூத்துருக்கு.
ஆமாம், வெட்டி விட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு பூ பூத்துருக்கு. அது வந்து நம்மளோட பிள்ளையாருக்காக. அவ்வளோதான்.
கை கிட்ட வச்சிடலாம்ல?
எந்த கைக்கிட்ட?
கையில.
அது வேணாம், அது காயட்டும். லட்டு பார்த்தீங்களா? நான் லட்டு செஞ்சு வச்சேன். இங்கே பாருங்க லட்டு, உண்மையான லட்டு.